உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த நினைத்த காரியங்களை நிறைவேற்ற லட்சுமி கடாட்சகம் நிறைந்த இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் திதி, வார, நட்சத்திர யோக தோஷமெல்லாம் கிடையாதுங்க. அந்த நேரம் எப்பொழுதுமே சுப வேலையாகத்தான் சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நம்ம எழுந்திருத்து குளித்து விட்டு இறை வழிபாட்டை செஞ்சு விட்டு நம்முடைய வேலைகளை செய்ய தொடங்கணும் அப்படின்னா அன்றைய நாள் முழுவதும் வெற்றியில தாங்க போய் முடியும். பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதனால சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. பல கோடீஸ்வரர்களை உருவாக்கிய நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்குங்க தெரியும்? சூரிய உதயத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அதிகால பொழுத உசத் காலம் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த நேரத்தில் தேவர்கள், சிவ பார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வான மண்டலத்தில் சஞ்சரிப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம தூங்கக்கூடாது. தியானம், வழிபாடு போன்ற பயனுள்ள விஷயங்களை நம்ம செய்ய வேணுங்க. இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் பல மடங்கு அதிகமான புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஊட்டம் தரக்கூடியதாகவும் சொல்லப்படுதுங்க. காலையில் கண் விழிப்பது தாங்க. அதிகாலை நேரத்தில் நம்ம எழுந்திருப்பதுனால நம்முடைய உடல் சுறுசுறுப்பு அடையுங்க, ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சத்தம் இல்லாமலும் பரபரப்பு இல்லாமலும் காரியங்கள் சிறப்பாக முடியுங்க. சுத்தமான காற்றானது இருக்கக்கூடிய அதிகாலை பொழுதுல வெளியில நடந்து போவதனால நமக்கு சுத்தமான காற்றும் சுறுசுறுப்பாக உண்டாக்கி நல்ல உடல் ஆரோக்கியத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பிரம்மமுகூர்த்தம் என்பது பிரம்மா என்று சொல்லக்கூடிய நான்முகனை குறிப்பதாகுங்க. படைக்கும் தொழில் புரியக்கூடிய நான்முகனை தன்னுடைய நாவல சரஸ்வதி அமரச் செய்து இருபத்தி நாலு கலைகளையும் படைத்தாராமாங்க. பிரம்ம முகூர்த்தத்துல திதி, வார, நட்சத்திர யோக தோஷமெல்லாம் கிடையாதுங்க. அந்த நேரம் எப்பொழுதுமே சுபமான வேலை நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்துல நம்ம எந்திரிச்சு குளித்து விட்டு இறை வழிபாட்டை செஞ்சோம்னா நம்முடைய வேலைகளை செய்ய தொடங்கினோம்னா அன்றைய நாள் முழுவதும் வெற்றியில தாங்க போய் முடியும். அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்துல திருமணம் மற்றும் வீடு கிரக பிரவேசம் செய்வது சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்குது. அதே போல அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருக்க வேணும் நம்ம அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குதுங்க. உஷத் என்னும் பெண் தேவதையை பற்றி ரிக் வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது. அந்த தேவதை தோன்றிய பிறகே சூரியன் உதயமாகிறதாங்க. இதனாலேயே விடியற்காலைய உஷத் காலம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த தேவதை செழிப்பான கிரகம் விடியற்காலையில பூமியை நோக்கி சாய்வதனால அந்த நேரத்துல நாமும் குளித்து விட்டு இறைவனை வணங்குவது விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. இதனால தான் அதிகாலை நேரத்துல நீரும் வெது வெதுப்பாக இருக்குமாங்க.
பிரம்ம முகூர்த்தம் என்பது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டில் வேலை செய்ய வேணும். அதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம ஓய்வு எடுக்க வேணும். உறங்க வேண்டிய நேரத்தில் கண் விழித்திருந்தால் நோய்கள் எல்லாம் நம்ம நோக்கி வரத்தாங்க செய்யும். அதனால தான் நம்முடைய பெரியோர்கள் அதிகாலையில் எழ வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம பிரபஞ்சத்திடம் வைக்கக்கூடிய அனைத்து விதமான வேண்டுதல்களும் உடனடியாகவே நம்ம கண் முன்னாடியே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா கைபேசி நம்முடைய கைகளில் எப்பொழுதுமே இருந்து கொண்டு இருக்குதுங்க. இரவு நேரம் கழித்து உறங்க செல்கிறாங்க. இரவு சீக்கிரம் உறங்கி அதிகாலையில் எழுந்திருப்பது ரொம்பவே நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணிக்குள்ள கண் விழிப்பது ரொம்பவே நல்லதுங்க. சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழ வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. இயற்கை நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மையும் இதுதாங்க. நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திருப்பதனால நம்முடைய உடலானது ஆரோக்கியமாக இருக்குங்க. சூரிய கதிர்களினால் கிடைக்கக்கூடிய வைட்டமின் டி ஆனது நமக்கு நேரடியாக கிடைக்குங்க. அதிகாலை நேரத்தில் நம்ம எழுந்திருப்பதனால நமக்கு நிறைய நேரமானது கிடைக்கும். நம்ம இந்த நேரத்தில் தியானம் செய்யலாம். இறை வழிபாடு செய்வது நம்மளுக்கு நன்மையை கொடுக்குங்க. இரவு நேரத்தில் உறங்கக்கூடிய உயிர்கள் மீண்டும் இணைந்து மறுபிறவிதானே. எனவே ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதை சிருஷ்டி படைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொழிலை செய்யக்கூடியவர் பிரம்மாவாருங்க. அதனால தான் இவரது பெயரால் விடிய கால பொழுத பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு அழைக்கிறாங்க. வைகறை பொழுதுல சூரியனிடமிருந்து பூமியை வந்தடையக்கூடிய ஒளிக்கதிர்கள் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஒளிக்கதிர்கள் நம்முடைய உடலின் மீது படும்போது நம்முடைய நரம்புகளுக்கு புது தன்மையானது கிடைக்குதுங்க. உற்சாகத்தையும் கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கண்கள் ஆரோக்கியத்தையுமே உடல் வலிமையும் பெறுங்க. அதனால தான் சூரிய நமஸ்காரம் செய்வது மிகச்சிறந்த வழிபாடாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வருகின்ற சூரிய ஒளிக்கதிர்கள் மூளையில நடு பகுதியில் இருக்கக்கூடிய பீனியல் சுரபியை இயங்க செய்யுதுங்க. சூரிய ஒளிக்கதிர்கள் உடல் மீது படும்போது கண்களுக்கு நீல நிறம் வானத்துல ஒளிக்கதிர்கள் தெரியும்படியான நடைப்பயிற்சி செய்யும் போது தான் பீனியல் சுரபியானது இயங்க தொடங்குதாமாங்க. பீனியல் சுரபியிலிருந்து மெலட்டோனின் என்ற ஹார்மோனானது சுரக்குதுங்க. காலை ஆறு மணிக்கு பிறகு மெலட்டோனின் என்ற திரவமானது சுரப்பதாக நின்று விடுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதிகாலை நேரத்தில் நம்முடைய உடலில் முதல் முதலாக சுரக்கக்கூடிய இந்த திரவமே மூளைக்கும் இதயத்திற்கும் மூளைக்கும் தண்டுவடத்திற்கும் மூளைக்கும் சிறுநீரகத்திற்கும் தொடர்பை ஏற்படுத்துதுங்க. மின்சாரம் மற்றும் மின்காந்த ஆற்றலை உடல் முழுவதும் இருக்கக்கூடிய செல்களுக்கும் நரம்பு இணைப்புகளுக்கும் கிடைக்க செய்தாமாங்க.
மெலட்டோனின் ஹார்மோன் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்முடைய உடலில் நடைபெறக்கூடிய அனைத்து செயல்களையும் நடுநிலைப்படுத்துது அப்படின்னு சொல்லப்படுது. தினமும் நம்முடைய உடல் ஆரோக்கியம் அனைத்திற்கும் மெலட்டோனின் திரவ உற்பத்தியே முதல் காரணமாக இருக்குதுங்க. தனி மனிதர் உடல் ஆரோக்கியம் என்பது அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான சூரிய ஒளியில நடைபயிற்சி செய்யும் போது இரவு ஒன்பது மணிக்கு முன்பாகவே உறங்குவதனால ஐம்பது சதவீதம் அதிகமான மெலடோனின் திரவத்தினால் உருவாகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை சரி செய்ய லட்சுமி கடாட்சத்துடன் நினைத்த காரியங்களை நிறைவேற்ற இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாங்க. நீங்கள் எதை அடைய வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மீண்டும் மீண்டும் நினைப்பதற்கு நல்ல நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரமானது சொல்லப்படுது. அதே போல் நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை வைப்பதற்கான நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரமாகுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரம்ம முகூர்த்த நாள் தினமும் காலையில் தொடர்ந்து எந்த விஷயத்தை செய்கிறோமோ அதில் மிகப்பெரிய வெற்றியானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற அனைவருமே அதிகாலையில் எழுந்திரிச்சவங்க தாங்க. பெரிய சாதனை படைத்த மிக பெரும் கோடீஸ்வரர்கள் அனைவருமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு செயல்பட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆரம்பிப்பதும் சரியாக இருந்துச்சுன்னா முடிவும் சரியாக இருக்குங்க. ஆரம்பிக்கக்கூடிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமாக இருந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கையில இனி வெற்றி எப்பொழுதுமே இருக்குங்க. அதனால தான் சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்து சூரியனை விட உயர்ந்த நிலையை நீங்க நிச்சயமா அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருத்து பிரம்மனை முறையாக வழிபடக்கூடியவங்களுக்கு கோடீஸ்வர யோகமும் திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. இது பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் அனுபவித்தவங்க பல பேர் இருக்கிறாங்க. அதனால தான் இந்த ரகசியத்தை யாரும் வெளியில் சொல்ல மாட்டாங்க. அதிகாலை நேரத்தில் எந்திரிச்சு பணி செய்யக்கூடியவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா செல்வந்தர்களாகவும் அதற்கு பிறகு தங்களுடைய நிலையை மாற்றிக்கொள்வதை நம்மளே பார்த்துருப்பாங்க. அதிகாலை நேரத்தில் பிரம்ம தேவருடைய காயத்ரி மந்திரம் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த மந்திரத்தை தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நூற்றி எட்டு முறை உச்சரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கேட்ட வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. நம்ம சொல்ல வேண்டிய பிரம்ம காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓம் வேதாத் மகாய வித்மகே ஹரண்ய கற்பாய தீமகி தன்னோ பிரம்மாய பிரச்சோதயாத் என்ற மந்திரத்தை நீங்கள் அதிகாலை, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நேரத்தில் நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலான நேரத்தில் எழுந்திருத்து வாய் கொப்பளித்து விட்டு முகம் கழுவி விட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்ட பின்னாடி பூஜை அறையில் அமர்ந்து இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை தொடர்ந்து உச்சரிக்க வேணுங்க. இந்த மந்திரத்தை உச்சரித்து முடிக்கும் வரை பிரம்ம தேவரை நினைத்து நீங்கள் வேண்டிக் கொள்வது ரொம்பவே நல்லதுங்க.
சூரிய பகவானுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தலையெழுத்தானது சீக்கிரமாகவே மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிரம்ம காயத்ரி மந்திரத்தை நான் கொடுக்குறேன். இதை நீங்கள் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உச்சரிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் உங்களால் அனுபவிக்க முடியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடன் பிரச்சனையால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு வரீங்களா? திருமண வரன் நிச்சயம் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி கொண்டு போய் கொண்டு இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிற இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வழிபாடு செய்யக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.